வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகளின் தொலைக்காட்சியின் தேர்தல் சிறப்பு செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து தமிழ் தேவேந்திரன்.
மருத நில உணர்வுகளை எழுதியவருடா நம்ம மருதமலர் ஆசிரியர் உமா சங்கருடா. மன்னர் பாதி மக்கள் பாதி மல்லர் தானடா. மகாசிவனும்.
பசுபதியாரின் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் நேற்று முப்பது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று மாநில நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதில் பொதுச் செயலாளராக சி ப ரமேஷ் பாண்டியன், அமைப்பு செயலாளராக க ஜெயகணேசன், பொருளாளராக ப ராஜேந்திரன், ஒருங்கிணைப்பாளராக ஆர் எஸ் மகேஸ்வரன், செய்தி தொடர்பாளராக ஜே பி ராஜதுரை மேற்கண்டவர்கள் நேற்று முதல் மாநில நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மாநில, மாவட்ட, பகுதி, நகர, ஒன்றிய, பேரூராட்சி, வட்ட வார்டு கிளை மற்றும் அனைத்து பசுபதி பாண்டியரின் தம்பிகள் அனைவரும் மேற்கொண்ட நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு பசுபதியாரின் இயக்கத்தை வளர்த்தெடுக்க அனைவரும் இவர்களுக்கு பூர்ண ஒத்துழைப்பு நல்குமாறு தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சி பார்வதி சண்முகசாமி அவர்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு உலகம்பிகை பாபநாச சுவாமி திருக்கோவிலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் முதல் திருநாள் மண்டகப்படியானது வருகின்ற ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. பரிவட்டத்தை பெறுவதற்கு வருகை தரும் தமிழக வேந்தர் பே ஜான் பாண்டியன் அவர்களை வருக வருக என தேவேந்திரகுல வேளாளர் பாண்டியர் சமுதாயம் சார்பாகவும் அனவன் குடியிருப்பு இளைஞரணி சார்பாகவும் வரவேற்கின்றோம். மேலும் அனைத்து பக்தர் கோடிகளும் தவறாமல் வருகை தந்து அருள்மிகு ஸ்ரீ உலகம்பிகை பாபநாச சுவாமியின் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அனவன்குடி இளைஞரணி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். முப்பது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்று தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை பத்து மணி நேரம் முப்பது நிமிடத்தில் கடலில் நீந்தி குற்றாலீஸ்வரன் அவரின் சாதனையை முடித்த தேனி மாவட்டத்தை சார்ந்த ஜஸ்வந்த் தேவேந்திரன் அவர்களுக்கு மருதமலர் மாத இதழின் துணை ஆசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
தூத்துக்குடி மக்களவை பொது தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் சமூக ஆர்வலருமான சகோதரி ஈரா சா சுபாசினி மல்லத்தி அவர்கள் நேற்று தெய்வ செயல்புரம், பூவணி, சிங்கலாக்குறிச்சி மற்றும் காசிலிங்காபுரம் ஆகிய கிராமங்களில் தனது வெற்றியின் சின்னமான தீப்பெட்டி சின்னத்திற்கு நேற்று வாக்கு சேகரித்தார். விளாத்திக்குளம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தீபா வலண்டினா மல்லத்தியார் அவர்கள் நேற்று கோயில்பட்டியில் உள்ள நமது முப்பாட்டன் சுந்தரலிங்க குடும்பனாரின் திருவுருவச் சிலை மற்றும் திட்டாங்குளத்தில் உள்ள தியாகி இமானுவேல் தேவேந்திரன் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார். வேட்பாளரை வாழ்த்தி மல்லர் மீட்பு கழகத்தின் தலைவர் கு செந்தில் மல்லர் அவர்களும் தமிழர் தாயக கட்சியின் மாநில தலைவர் பொதிகை தமிழ் மல்லன் அவர்களும் முதல் பிரச்சார உரையை துவக்கி வைத்தனர். நமது வெற்றி வேட்பாளர் தீபா வலண்டினா மல்லத்தியார் அவர்களுக்கு வெற்றியின் சின்னமான கப்பல் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை மருதமலர் உறவுகள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தேவேந்திரர் ஓட்டு தேவேந்திரர்க்கே என்ற கொள்கையுடன் மானாமதுரை சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் நமது சுயேட்சை வெற்றி வேட்பாளர் தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் நிறுவனர் ப சிவசங்கரி அவர்களுக்கு வெற்றியின் சின்னமான வாளி சின்னத்தில் வாக்களித்து அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை மருதமலர் உறவுகள் சார்பிலும் தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற சங்கம் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் தேவசித்தம் அவர்களுக்கு வெற்றியின் சின்னமான கிரிக்கெட் மட்டை சின்னத்தில் வாக்களித்து அவர்களை அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை மருதமலர் மாத இதழின் துணையாசிரியர் மற்றும் மருதமலர் உறவுகளின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் உமா ரமேஷ்குமார் அவர்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் பரம்பை பாலா என்ற மா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு வெற்றியின் சின்னமான ஆட்டோ சின்னத்தில் வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை மருதமலர் உறவுகள் சார்பிலும் தேவேந்திரர் விடுதலை கழகம் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம். இனி வருவது மருதமலர் உறவுகளின் வணிக செய்திகள். சென்னையில் இன்று ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஏழு காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டீசலின் விலை நேற்றைய விலையிலிருந்து எந்தவித மாற்றமும் இன்றி லிட்டருக்கு ரூபாய் அறுபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஏழு காசுகளுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது.
இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகிறது. மருதமலர் உறவுகள் செய்திகள் மற்றும் ஒளித்தொகுப்புக்காக துபாயிலிருந்து மாரிராஜ் தேவேந்திரன். நன்றி, வணக்கம்.